சேலத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் உயிரிழந்த சுராஜ் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. கட்சி சார்பில் எந்த நிதி உதவியும் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டி அவரது குடும்பத்தினர் உடலை வாங்க மறுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தமிழக அரசு உடனடி நிதி உதவி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதற்கு பதிலளித்த சேலம் மாவட்ட தவெக நிர்வாகிகள் சுராஜின் இரு குழந்தைகளின் கல்விச் செலவை ஏற்கவும் உடலை சொந்த ஊருக்கு அனுப்ப அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்றும் நிதி உதவியும் வழங்கப்படும் என்றும் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து உறுதியளித்ததாக தெரிவித்தனர்.
வெயில் அதிகமாக இருந்து ரொம்ப கூட்ட நெரிசல் தாங்க முடியாம தண்ணி கூட இல்லாம மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அந்த மயக்கம் போட்டு விழுந்ததுல நம்ம ஆஸ்பத்திரிக்கு முதல் உதவிக்கு மணி மணியம் ஹாஸ்பிட்டலுக்கு, சீலங்கப்பட்டியில் மணியம் ஹாஸ்பிட்டல் இங்கே எடுத்துட்டு போனோம். அங்கே போன இடத்துல அவர் ஏற்கனவே செத்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. TVK நிர்வாகி பார்த்திபன் வந்தார். வந்து பார்த்துட்டு சரி இது மாதிரி தவறி போயிடுச்சு, இது நினச்சிக்காதீங்க, இதை நாங்கள் எல்லாத்துக்கும் பண்ணுற உதவி மாதிரி நாங்களுக்கு இவருக்கு நிதி உதவி பண்ணிடுறோம், அதை பற்றி நீங்கள் எது பெருசாக எடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்காதீங்க. நாங்கள் சரிங்க அதை பண்ணி கொடுக்குறோம். ஆம்புலன்ஸ் நாங்கள் மகாராஷ்டிரா கொண்டு போகிறது ஆம்புலன்ஸும் தரேன்னாரு. ஆம்புலன்ஸ் அதுவும் தரல. இது வரைக்குமே இது வரைக்கும் காலையிலேருந்து ஒன்பது மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம். இது வரைக்கும் யாருமே வந்து எட்டி பார்க்கல.
இதனையடுத்து சுராஜ் உடலை பெற்றுக்கொண்ட உறவினர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மகாராஷ்டிராவிற்கு எடுத்துச் சென்றனர்.
ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.